வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டைட்டில் பார்த்துருப்பீங்க. என் சேனலில் வந்து விற்கலான்னு இருக்கேங்க. சேனல் யாருக்காவது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். என்னோடய நம்பரில் ஒரு பர்சனல் நம்பர் தரேன். அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட பேசுங்க. நம்ம சேனலில் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நீங்கள் நல்ல கண்டென்ட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வீடியோ போகும். நான் ஏன் விற்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பண தேவை அதிகமாயிருச்சு. நம்ம வந்து என்ன தான் க சோகம் வீட்டில் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாலும் சோகமாக பேசுகிறீங்களான்னு கேட்பீங்க, நடிக்கிறீங்களான்னு சிலர் கேட்பாங்க. ஏன்னா அது அதுக்கு எனக்கு என் என்னையை பிடிச்சி ரொம்ப பேர் இருக்கீங்க. அவங்களுக்காக நான் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, மன்னிச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன டீட்டெயில் சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். கடைசி வீடியோ இதையாவது பாருங்கள். சேனல் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கலான்னு இருக்கேன். எதுக்காக இந்த ஒரு லட்சம் திடீர்னு விற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் வா வாங்கி நீங்கள் வீடியோ போட்டாலும் மாதம் இருபதாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா நீங்கள் சம்பாதிக்கலாம். நல்ல கண்டென்ட்டாக போட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் நீங்கள் சம்பாரிச்சிருவீங்க. என் சேனல் வாங்குகிற காசை ஒரு நாலஞ்சு மாதத்துலையே நீங்கள் வந்து சம்பாரிச்சிடலாம். நல்ல கண்டென்ட்டாக போட்டிங்கன்னா பிக்கப் ஆயிரும். இப்போ எதுக்காக எனக்கு என்ன அவசர தேவைன்னு பார்த்தீங்கன்னா, வீடு வந்து நாங்கள் வாடகைக்கு போகலான்னு தான் இருக்கோம். வீடு செவுரு உடஞ்சி போச்சு, உங்களுக்கே தெரியும்ல, செவுருலாம் இடிஞ்சிருச்சு. வாடகைக்கு போகிறதா இருந்தால் அட்வான்ஸ் பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே கேட்குறாங்க. வாடகையே ஆறாயிரம் ஏழாயிரம் இப்படித்தான் இருக்குது. நாலாயிரம் அஞ்சாயிரத்துக்கெலாம் வீடு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இவ்வளோ சந்து மாதிரி தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. அதுவே நாலாயிரம் அஞ்சாயிரங்கிறாங்க. இவ்வளோ வாடகை கொடுத்து நம்மளால் இருக்க முடியுமானா ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே எங்களுக்கு ஏகப்பட்ட கடன் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப உடம்பு முடியல. நேற்று ஊசி போட்டு வந்ததுலேருந்து ப்ரெஷரு பல்ஸ் எல்லாமே லோவாகுது. அந்த அதாவது அந்த தடுப்பூசியோட வீரியத்தை வந்து அந்த பவரை வந்து என் உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்கி. அந்த அளவுக்கு உடம்புல தெம்பில்லை. இன்றைக்கி வீடியோ கூட போட வேண்டாம்னு தான் நினச்சேன். இருந்தாலும் சரி, நம்ம வேறு வழி இல்லை, ஏதோ என்னால் முடிஞ்சது. வீடு கட்டணுன்னாலும் என் வீட்டுக்காரு நீ என்ன வச்சுருக்க, உன் கையில் எவ்வளோ இருக்குன்னு தான் கேட்குறாரு. முடிஞ்ச அளவு இந்த சேனல்லையாவது விற்றுட்டு ஒரு லட்சம் இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே கொடுக்குறதா இருந்தாலும் கொடுங்க, நான் வாங்கிக்கிருவேன். வேணான்னா சொல்ல போகிறேன். அதை வாங்கி வீடு கட்டுறதுக்கோ இல்லை வாடகை வீடு போகிறதுக்கோ நான் வந்து யூஸ் பண்ணிக்கிருவேன். நேற்று போட்ட ஊசியால் அந்த அந்த வீரியத்தை என் உடம்பு தாங்காமல் எனக்கு ஏற்கனவே நான் ஹாஸ்பிட்டலில் வந்து பல்ஸு ப்ரெஷர் லோவாகி ஒரு நாலஞ்சு மாதம் இருக்கும். போன மே மாதம் கடைசியில் மே மாதத்தில் வந்து கும்பகோணம் ஜிஹெச்சில் வந்து அட்மிட் பண்ணாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்ஸ் எல்லாம் லோவாகி ப்ரெஷரு லோவாயிருச்சு. ப்ரெஷர் ஃபுல்லாக லோவானதுனால பல்ஸுமே லோவாகி ஐசியூவில் தான் இருந்தேன். ரெண்டு நாள் ஐசியூவில் இருந்து அதுக்கப்புறம் தான் நார்மல் வார்டுக்கு வந்து மாற்றினாங்க. நம்ம உடம்புல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம இனிமேல் YouTube பில் வீடியோ போட முடியுமான்னு தெரியல. கண்டென்ட் என்னால் யோசிக்கவும் முடியலை, கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். என்னைய நம்பி எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்க. எனக்கு அந்த ப்ரெஷரும் அந்த பல்ஸும் லோவாச்சுன்னா என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா கை கால் செயல் இழந்த மாதிரி, அதாவது மரத்து போகும்பாங்கல்ல, ஒரு உணர்ச்சி இல்லாமல் அந்த மாதிரி ஆகி போயிடுது. முந்தா நேற்று சாயந்தரம் லேசாக இருந்துச்சு, நான் கண்டுக்கல விட்டுட்டேன். நேற்று இந்த ஊசி போடவும் வந்து ரொம்ப வந்து கை வந்து ரொம்ப அப்படியே மரத்து போச்சு.
இந்த மாதிரி இருக்கும். மக்கள் மாதிரி இருக்கும்.
ரொம்ப எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த பிள்ளைய என்னைய நம்பி ரெண்டு பிள்ளைய இருக்குது. இப்போ எனக்கு முடியாமல் முடியாமல் போகுது. எல்லாத்தையும் யோசித்து தான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். எனக்கு திறமை இருக்குது, நான் மறுபடியும் ஒரு சேனல் ஆரம்பித்து புதுசாக வந்துடுவேங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகட்டும். என்னால் வந்து இப்போதைக்கு அந்த ஒரு கண்டென்ட் யோசிக்கக்கூடிய நிலமை இல்லை. அதனால் என்னை மன்னிச்சுக்கோங்க. என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. நான் கூடிய சீக்கிரத்திலே சேனல் ஆரம்பிக்கிறேன். இந்த சேனலை வாங்குறவங்களும் பேரை மாற்றிக்கிடுவாங்க. இப்போ தான் சொல்கிறேன், யாருக்கா வேணும்னா சொல்லுங்கள் சொல்லுங்கள் நான் வந்து அதை என்னென்னு முடிவு பண்ணிட்டு சொல்கிறேன். அடுத்து வந்து இந்த மாதிரிலாம் சொல்லணும்னு எனக்கு ஆசை தான், ஆசையெல்லாம் இல்லை, நம்பாதீங்க. சேனலெல்லாம் விற்க மாட்டேன். இது வியூஸு போக மாட்டேங்குதா எனக்கு. ஆனால் உடம்பு முடியலைன்னு சொன்னதெல்லாம் உண்மைதான். நேற்று போட்ட ஊசிக்கு அந்த பவர் வந்து தாங்கலை. இது வந்து ஒரு ப்ராங்க் வீடியோ தான், சேனலெல்லாம் நான் விற்கலை. யாரும் டைட்டிலில் தம்ப்நெயில மட்டும் பார்த்துட்டு கமெண்ட் போட்டுறாதீங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உடம்பு உண்மையிலே ரொம்ப முடியலைங்க. இன்ன வரைக்கும் காலையில் ஒரு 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 வாய் பொங்கல் எனக்காக வீட்டுக்கார் ஹோட்டலில் தான் வாங்கிட்டு வந்தார். முடியல சமைக்க, அப்பா சமைக்க முடியல. குளுக்கோஸு ஆற்றி ஆற்றி குடிச்சு ஒரு டப்பா குளுக்கோஸும் குடிச்சு பார்த்தாச்சு. ஏன்னா லோ ப்ரெஷருங்கிறதுனால. என் மகன் காட்டுறான் பாருங்க.
ஒரு டப்பி முழுசா செஞ்சிச்சு.
பக்கத்தில் ஒரு பொண்ணு வந்து
இன்னைக்கு தான் அம்மா புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க, அதுக்குள்ளேயே செஞ்சிச்சு.
இருடா, பக்கத்தில் ஒரு பொண்ணு வந்து அந்த ப்ரெஷர் பார்க்குறது அவங்க நர்ஸ் மாதிரி இருக்காங்க.
வ வ
போங்கடான்ட்டு அவங்க வந்து எல்லாம் கட்டி பார்த்துட்டு ஆமாம் ப்ரெஷர் லோவாக இருக்குது, உடனே கிளினிக் போய் பாருன்ட்டாங்க.
நம் வ ல
போக முடியலன்னா ஜீனியோ இல்லைன்னா குளுக்கோஸு ஆற்றி குடி சரியாயிரும். நான் தூங்கி தூங்கி பார்த்தேன், தூக்கமும் வரல.
நாய் அம்மா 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 அம்மா
சாப்பிட சாப்பிட்டா தானே உடம்புல தெம்பு இருந்தால் தானே தூக்கம் வரும். உடம்புலயே தெம்பு இல்லைங்கும்போது எப்படி நமக்கு தூக்கம் வரும்?
வே
அப்போ என்ன செய்யன்னு யோசித்தேன். வீடியோவும் உட்காந்து பேச முடில, முன்ன மாதிரி காட்டுக்குள்ளே போயும் பேச முடில.
ஒன்
ஆ படுத்துக்கோ. முன்ன மாதிரி காட்டுக்குள்ளே போயும் பேச முடில. இந்த இவங்க வேறு அப்பப்போ வந்துடுறாங்க.
nine
உண்மையிலேயே வீடு வாடகைக்கு போனால் அட்வான்ஸு அதிகமாக கேட்குறாங்கங்க கும்பகோணத்தில். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த தோடு இல்லாமல் இன்னொரு தோடு வந்து இன்னொரு தோடு எங்கள் அம்மா கொடுத்த ஜிமிக்கி இருக்குது. அந்த ஜிமிக்கியை அடகு வச்சு தான், அதை அடகு வச்சாலும் பத்தாயிரரூபா தான் தருவாங்க. அப்புறம் அந்த இந்த பயலுகளுக்கு தருணுக்கு போட்ட தாயத்து, ஒரு சின்ன மோதிரம் கீதிரம்லாம் இருக்குது. எல்லாத்தையும் கொண்டே அடகு வச்சாச்சு. ஏற்கனவே அடகு வச்சிருக்கு. அது மேலே கொஞ்சம் வாங்கி, அது மேலே மேற்கொண்டு கொஞ்சம் பணம் வாங்கி அதை வச்சு தான் நான் வந்து அட்வான்ஸ் கொடுக்கணும். வேறு வழி இல்லை. இது வந்து ப்ராங்க் வீடியோ தான். வியூஸ் போனால் ஏதாவது கொஞ்சம் இதில் ஒரு ரெண்டு டாலர் மூணு டாலராவது வராதா அப்படிங்கிறதுக்காக ப்ராங்க் தாங்க இது. நான் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என் சேனலை மட்டும் விற்க மாட்டேன். ஏன்னா இது வந்து என்னோட என் மேலே என் என் மேலே நீங்கள் வச்சுருக்க நம்பிக்கை, என் மேலே நீங்கள் வச்சுருக்க நம்பிக்கையில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. என்னை பிடிச்சி போய் அது இன்னொருத்தவங்க வந்து அந்த நம்பிக்கை அந்த ஒரு பிடிமானம் அவங்க மேலே உங்களுக்கு இருக்குமான்னு தெரியல. நான் வந்து அப்படி என்றைக்குமே செய்ய மாட்டேன். இது ஒரு வியூஸ் போகிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு தான், ப்ராங்க்கு தான். இது மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணி ப்ராங்க்குன்னு போடுறாங்க. நான் இது வரைக்கும் எந்த ப்ராங்க்கும் போட்டதில்லை. இதுதான் என் ஃபஸ்ட்டு ப்ராங்க்கு.
Double nine.
வீடியோவை முழுசாக பார்த்தவங்க கமெண்ட்டில் ப்ராங்க்குன்னு சொல்லிடாதீங்க, அப்புறம் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருவாங்க. மணின்னு போடுங்க. இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க மணி அப்படின்னு போடுங்க. பணம், இதுதான். பணம் இல்லாமல் வாழ்க்கையா? பணம் மட்டும் வாழ்க்கையா இந்த பாலா போன மனுஷனுக்கு. இப்படித்தாங்க பணம் இல்லாமல் ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆகி போயிடுச்சு. பணம் இருந்தால் தான் வீடு சோறு எல்லாமேங்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு. அதுக்கு ஒரு ட்ரிக்கு தான் இது. யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. நான் என்றைக்குமே நேர் வழியில் தான் போவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.